இது என்னுடைய வைத்தியசாலையில், இது என்னுடைய வீடு. நான் ஏதாவது கருத்து தெரிவித்தா வழக்கெல்லாம் பாதிப்பு இல்லைன்றா தெரிவிக்கிறேன்.
தெரியுங்க தெரியுங்க பாருங்க.
இது நீங்கள் சொல்லுவீங்க வழக்கு நானுங்க போகிறது என்னென்றால்.
அது வேற, அது வேற உள்ளுக்கு கண்டபடிக்கா தெரியுங்க.
இந்த ஏரியாஸ் ஓரளவு நான் க்ளீனாக மெயின்டைன் பண்ணுறோம். வைத்தியசாலையில் மெயின்டைன் பண்ணப்பட முடியாத ஒரே ஒரு இடம் இந்த ஸ்பேஸ் தான், மகப்பேற்று முன்னில விடுதிக்கு பிற்பட்ட பகுதியில். அப்போ கிட்டத்தட்ட ஹாஸ்பிட்டலில் முழு வேஸ்ட்டும் வந்து அந்த பிட்ஸுக்கு வருது. அது வந்து இப்போ நடக்க இல்லாமல் ஒரு சதுப்பு நிலம் மாதிரி எங்களோட ஸ்பேஸாக தான் இருக்குது. அப்போ இது வந்து ஒரு ப்ரையாரிட்டியாக கொடுக்கணும். ஏன்னா உங்களுக்கு தெரியும், ஹாஸ்பிட்டல்ஸுக்குரிய இபிஎல் லைசன்ஸ் எடுக்கிறதுக்கும் சுற்றுப்புற சூழல் ஆபத்து இல்லை என்று சொல்கிற அளவில் லைசன்ஸ் எடுக்கிறதுக்குரிய முக்கியமான ரிக்குவயர்மெண்ட் இது. அப்போ நான் நினைக்கிறேன் ஏதோ ஒரு வழியில் இதற்குரிய ஏற்பாட்டை செய்ததாட்டி நாங்கள் எங்களோட சேவையை இன்னும் விஸ்தரிக்க முடியாது. ஏன்னு சொன்னால் ஏற்கனவே இப்போ இருக்கிற பேஷண்ட் லோட்டுக்கு எங்களுக்கு இவ்வளோதான் மெயின்டைன் பண்ணக்கூடிய இருக்குது. அப்போ லாங் ரன்ல சர்வீஸ் எக்ஸ்பேன்ஷன் செய்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு இது ஒரு முக்கியமான total bed capacity hundred and seventy six.
ஒரு நாளைக்கு எவ்வளவு பேஷண்ட் வர்றாங்க?
அவரேஜாக மிட் நைட் டோட்டல் நாங்கள் இப்போ நைன்ட்டி வச்சுருக்கோம். கிட்டத்தட்ட நியர்லி ஃபிஃப்டியை தாண்டுது. அப்போ எங்களுக்கு சர்ஜிக்கல் கேசஸ் அண்ட் இந்த மாதிரி அடுத்த ரிக்வயர்மெண்ட் இருந்தது செகண்ட் சர்ஜிக்கல் தியேட்டர் எக்யூப்மெண்ட், அதுவும் கூடுமா இருந்தால் எங்களுக்கு டோட்டல் பேஷண்ட் எண்ணிக்கை கூடும். அப்போ இது வந்து ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டியாக இனங்காணப்படணும். நான் நினைக்கிறேன் ஏதோ ஒரு மேட்டர் ஏற்பாடால் இந்த வருஷத்துக்கு இருந்தாலும் கொஞ்சம்
மகைப்பேட்டு விடுதி அது இயங்குதா?
மகப்பேறு விடுதியா
அது இப்ப செய்திருக்கிறீங்களா? ஏதாவது நடக்குது,
ஓ எல்லாம் maximum delivery twenty two per month நடந்திருந்தது.
நடந்திருக்கு. மற்றது இல்ல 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 மகைப்பேட்டு விடுதி இயங்குது தானே?
மகப்பேறு விடுதியா
இதுல போட்டிருக்க அந்த இந்த ஆபரேஷன் தியேட்டர்ட்ட
இல்லை, ஆப்ரேஷன் தியேட்டர் ரெண்டாவது தியேட்டரில் வந்து ரெண்டு இருக்கு.
ரெண்டாவது
அதில் முதலாவதுக்குரிய எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் இப்போ ஃபுல்ஃபில் பண்ணி நடந்து கொண்டிருக்கு. ஒரே டைமில் சர்ஜனும் பிஓடியும் ஆப்ரேட் பண்ணுறதா இருந்தால் செகண்ட் ஷிஃப்ட் ரெண்டாவது ரெண்டு ஸ்பேஸ் இருக்கு தியேட்டருக்குரியது.
மயக்க மருந்து இயந்திரம்
அதில் முதலாவது ஸ்பேஸுக்குரிய தேவையான எக்யூப்மெண்ட்ஸ் இருக்கு. ஒரே நேரத்தில் ரெண்டு சர்ஜரி செய்கிறதா இருந்தால் ரெண்டாவதுக்குரிய ரெக்யூர்மெண்ட் தான் சர்ஜன் இருக்குன்னா அதே மாதிரி ஒரு ஆள், அதே மாதிரி மகப்பேறு நிபுணர் ஒரு ஆள்.
சர்ஜன் இருக்கணுமா? எத்தனை ஆமா, பேர் ஒரு சர்ஜன் ஃபுல் டைம் ஆயிருங்க.
ஓ என்னோட ஆக்டிங் தான், ஆனால் ஃபுல் டைம் ஃபுல் டைமாக என்னோட ஹாஸ்பிட்டல் அட்டாச் பண்ணி.
வேற என்ன
அதே மாதிரி ரேம் ரேம் அக்சஸ் கேட்டிருந்தாங்கன்னா ஓ டூக்கு வந்து
இது முக்கியமா ப்ரையாரிட்டி பண்ணணும். அந்த கழிவு நீர் கழிவு நீர் கேள்வி
Wastewater treatment plant estimate.
மயக்க கொடுங்க.
Waste water treatment பிளான்ட்டுக்குரிய estimate எடுக்கப்பட்டிருக்குது.
மூணு
அஹ் இதுக்குரிய ஃபண்ட் அலோகேட் பண்ணப்பட இல்லை. எங்களுக்கு பேஸ் ஹாஸ்பிட்டலில் ஏடிபி ஃபண்ட் இப்போதான் அவைகள் தொடங்கி இருக்கிறோம். அஹ் இன்னும் அஹ் இதுக்கான சரியான இன்க்ளூட் பண்ணப்பட்டிருக்கே இல்லை. அஹ் இதற்குரிய ஃபண்டிங் என்ன மாதிரி எடுக்கிறன்றதை பற்றி தான் அஹ் நடந்து கொண்டு தீர்மானம் எடுக்கப்பட்டு கொண்டிருக்குது. அஹ் அது தொடர்பாக இன்னும் முடிவெடுக்கப்பட இல்லை, இன்க்ளூட் பண்ணி.
இது என்னுடைய வைத்தியசாலையில், இது என்னுடைய வீடு. நான் ஏதாவது கருத்து தெரிவித்தா வழக்கெல்லாம் பாதிப்பில்லை என்றால் தெரிவிக்கிறேன்.
தெரியுங்க தெரியுங்க பாருங்க.
இது நீங்க சொல்லுவீங்க வழக்கு நான் அங்கே போறது என்னென்றால்
அது வேற அது வேற உள்ளுக்கு சண்டை வலிக்காம தெரியுங்க.
கௌரவ ரஜீவன் அண்ணா அவர்கள் என்னுடைய சொந்த பாடசாலை சீனியர். இதில் நீங்கள் முதலாவதாக கேட்டிருந்த ரெண்டாவது சர்ஜிக்கல் பெட்டும் மற்றது அனஸ்தட்டிக் மிஷினும் அதன் கோஸ்ட் ஒருக்கா நீங்கள் எனக்கு ஒருக்கா தாங்கும். ஏனென்றால் இதில் அரசாங்கத்தால் நான் அதை சொல்கிறேன் உங்களுக்கு வடிவாக. எங்களுக்கு ஆனால் P S S C B primary health system enhancement ப்ராஜெக்டில் அதில் பேஸ் ஹாஸ்பிட்டல்
ஏடிபி
ஐடிபியில் தான் அதில் அடிஷனல் ஃபண்டிங் அது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் முடிஞ்சுது. அதில் அடிஷனல் ஃபண்டிங் வந்து அப்ரூவ் பண்ணியிருக்கணும். ஆனால் அதில் இன்க்ளூட் பண்ணல chavakachcheri. அதை விட ஹெச்எஸ்சிபியும் வந்து நான் நினைக்கிறேன் இப்போ போய்கொண்டிருக்கு.
டிவிஷனல்
ஓ அது டிவிஷனல் ஹாஸ்பிட்டல் தான். அதில் அது உங்கள்கிட்ட வராது நான் நினைக்கிறேன். டைப் சி பேஸ் ஹாஸ்பிட்டலுக்கு போவோம் நினைக்கிறேன். டைப் சிக்கு போவோம், அது உங்கள்கிட்ட வராது. இப்போ அடிஷனல் ஃபண்டிங் ஏடிபியில் தானே உங்களுக்கு வரவும். அது நான் இதோடையும் கதைச்சு நான் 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 வந்து இது என்னுடைய வீடு திரும்ப சொல்கிறேன். அதில் நான் திருப்பி ஒரு மீண்டும் ஒரு ஒத்திவைப்பு பிரேரணை ஒன்று போடுறேன். இந்த வைத்தியசாலையில் இந்த விடயங்கள் உள்ளதும் கட்டாயம் செய்வோம். சிலது ஆளணி கேட்கிற வளமையா பாராளுமன்றத்தில் அது வந்து காடை அப்ரூவ் பண்ணணும் உங்களுக்கே தெரியும். அதால நாங்கள் அதை கதைக்கிறதுல பெரிய யோசனம் இல்லை. ஆனால் இது வந்து ஃபண்டிங் தானே. இந்த முறை நான் நினைக்கிறேன் கேபிட்டல் இன்வெஸ்ட்மெண்ட்ல வந்து உங்களுக்கு விளங்கும் பில்டிங் கட்டுறது சம்பந்தமா அந்த கேபிட்டல் இன்வெஸ்ட்மெண்ட்ல எங்களுடைய மாகாண சபைக்கு ஒரு பெருமளவான ச மாகாண சுகாதார திணைக்களத்துக்கு கொஞ்சம் அனுப்பியிருக்கணும். அது ப்ரொஜெக்டை பற்றி நான் கதைக்கல, அடிஷனல் ஃபண்டிங்ல அனுப்பியிருக்கணும். அதுல ஏழு மண்டா ஒரு details ஓ அதான் அதுல நான் நினைக்கிறேன் வேஸ்ட் வாட்டர் ட்ரீட்மெண்ட் பிளானுக்கு உங்களுக்கு அப்ரூவல் வருமான்னு நினைக்கிறேன்.
நாங்கள் waste water treatment plant include பண்ண.
இந்த ரெண்டாவது சர்ஜிக்கல் தியேட்டர்ன்றது சரியான முக்கியமாண்டா சேம் டைம்ல ஒரு கேஷுவாலிட்டி ஒன்று வந்து ஒரு டெலிவரியும் கொண்டு வந்துச்சுன்னா ரெண்டாவது தியேட்டர் ரெண்டாயிரம் முக்கியம். எனக்கு சரியான சந்தோஷம். நீங்கள் என்னுடைய வைத்தியசாலையை இவ்வளவு சிறப்பாக பார்க்கவே ஆசையா இருக்கு. நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வரைக்கும் இந்த பிரச்சனை படைக்க யோசிச்சுன்னா இந்த வைத்தியசாலையை நான் தாண்டி போய்க்கல திருப்பியும் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு கோட்டையா இருக்கணும், ஒரு அவ்வளவு ஒரு சுத்தமான வைத்தியசாலையா இருக்கணும்னு. அது வந்து உண்மையாவே வைத்தியசாலையை நீங்கள் உங்களுடைய ஆளுமையால பெருமளவான முன்னுக்கு இருக்கிற சைக்கிள் எல்லாம் சைக்கிள் பார்க்கலாம் உபயோகம் எடுக்கணும்னு நான் யோசிச்சேன். இதுல இந்த விடயத்துல நான் உங்களுக்கு அந்த என்னோட நான் பிடியோட கதைச்சேன். இப்ப இந்த அந்த தொண்ணூற்றி மூணு மில்லியன்ல கேட்டவர் அதை தாரீங்களோ அப்படியோ நாங்கள் ரேம போடுவோம் வந்து. அப்ப நான் இந்த பிடிக்கு ஓமன்னு சொல்லி சொன்னேன். ஆனா அதுக்கு உங்களுக்கு ஐம்பத்தி மூணு மில்லியன் தாரத்துக்கு ப்ரொபோசலும் அனுப்பினான். அதுல அது என்னென்றால் அந்த இதுல சொல்லுது அந்த அஞ்சு கேட்டகரிக்குள்ள தான் ஃபண்ட் பண்ணலாம்னு நாங்கள் அதுக்குள்ள ஹெல்த் வேற இல்லை. அதால அந்த ஐம்பத்தி மூணு மில்லியன் பாவிக்கலாம்னு சொல்லியிருக்கணும். நான் உங்களுக்கு இந்த ரெண்டாவது சர்ஜிக்கல் பெட்டும் அனஸ்தெட்டிக் மிஷினும் இன்னொரு ஆறு மாதத்துல நான் ஷூரா எடுத்து தரலாம். சரிதானே? அது நான் நானா எடுத்து தரேன். எனக்கண்டு வார ஃபண்டிங்ல, ஃபாரின்ல இருந்து வார ஃபண்டிங்ல இரண்டு நான் உங்களுக்கு எடுத்து தரேன். அது தவிர அந்த சுவேஜ் போட்ட அதுவும் உங்களுக்கு ஓகே. அடுத்து இந்த ரேமுக்கு தான் ஒரு வழி தேடணும். அதை நாங்கள் சுகாதார அமைச்சர் செயலாளரோட பர்சனலாக கதைக்கிறோம். கதைச்சு அந்த ரேம் தந்த ஏனென்றால் தெரியும் போஸ்ட் சர்ஜிக்கல் பேஷண்ட் தள்ளி கொண்டு போறது எல்லாம் இம்பாசிபிள். மற்ற ஜெனரல் ஹாஸ்பிட்டல் வந்து இப்போ பீடியாட்ரிக் வார்டுக்கு மேலே கொண்டு போறீங்கன்னு நினைக்கிறேன். என்ன இப்போ கீழே வந்துட்டு கீழே இருக்கு. அப்போ அதுக்கு தேவைப்பட நினைக்கிறேன் என்ன. ஓ நான் உங்களுக்கு எப்படியாவது அடிபட்டு சர்ஜிக்கல் வார்டில் அந்த ரெண்டுக்கும் இடையில ஒரு லிஃப்ட் ஊட்டுறதுக்குரிய வேலையும் சர்ஜிக்கல் வார்டில் இருந்து அந்த ஜெனரல் வார்டுக்கு போறதுக்குரிய ரேமையும் உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு எட்டு மாதம் பத்து மாதத்துக்குள்ள போகும். உடனடியாக சொல்லலாம். மற்ற நான் ஒரு சுயேட்சை குழு உறுப்பினர் உங்களுக்கு தெரியும். என்னடா கன பொறி நாட்கள் எங்கள்கிட்ட கேட்டுக்கொண்டிருக்கணும் காசு தேவையாண்டு. ஆனா நான் இந்த தேர்தலுக்கு வேண்டதை தவிர மற்ற ஒன்றுக்குமே வேண்டில்லை. நான் இந்த Chavakachcheri வைத்தியசாலைக்குரிய லிஃப்ட் ஊட்டுற கூட்டுற காசையும் ரெண்டாவது உங்களோட சர்ஜிக்கல் எக்யூப்மெண்ட்டை கிட்டத்தட்ட ஒரு எட்டு மாதம் அடுத்த வருடம் ஜனவரி மாதத்துக்குள்ள இந்த ரெண்டையும் நாங்கள் வேறொரு ஃபண்டிங் இது ஒன்று செய்கிறோம். ஒரு இன்டர்நேஷனல் ஐஎன்ஜிஓ ஒன்று கிரியேட் பண்ணி கொண்டிருக்கிறோம். அதுல நான் இந்த ரெண்டும் உங்களுக்கு கட்டாயம் எடுத்து தரேன். அடுத்த ஜனவரி மாதம் அந்த ஜனவரி மாதத்துல நான் இதை எடுத்து தரேன் என்றால் அரசியல் இருந்து விலகுறேன். நன்றி வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஏன்னா துணிஞ்சு சொ- துணிஞ்சு சொல்றேன். நீங்க எழுத சொல்ல மினிஸ்டர் வடிவா எழுத சொல்லுங்க. மாகாண சபை கோல் பண்ணியிருக்கிறேன். நான் தான் முதலமைச்சராக இருப்பேன். நான் நிச்சயமாக.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.